புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தைகள் பதினான்கு தொடக்கம் இருபத்தி ஒன்பது. அக்காலத்தில் பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகிய மூவரும் மற்ற சீடரிடம் வந்த பொழுது பெருந்திரளான மக்கள் அவர்களை சூழ்ந்திருப்பதையும் மறைநூல் அறிஞர் அவர்களுடன் வாதாடுவதையும் கண்டனர். மக்கள் அனைவரும் இயேசுவை கண்டவுடனே மிக வியப்படைந்து அவரிடம் ஓடிப்போய் அவரை வாழ்த்தினர். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இவர்களோடு எதை பற்றி வாதாடுகிறீர்கள் என்று கேட்டார். அப்போது கூட்டத்தில் இருந்து ஒருவர் அவரை பார்த்து, போதகரே, தீய ஆவி பிடித்து பேச்சிழந்த என் மகனை உம்மிடம் கொண்டு வந்தேன். அது அவனை பிடித்து அந்த இடத்திலேயே அவனை கீழே தள்ளுகிறது. அவன் வாயில் நுரை தள்ளி பற்களை நெரிக்கிறான். உடம்பும் விறைத்து போகிறது. அதை ஓட்டி விடும்படி நானும் சீடரிடம் கேட்டேன், அவர்களால் இயலவில்லை என்று கூறினார். அதற்கு அவர் அவர்களிடம், நம்பிக்கையற்ற தலைமுறையினரே, எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும்? எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும்? அவனை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அவர்கள் அவனை அவரிடம் கொண்டு வந்தார்கள். அவனை கண்டவுடன் அந்த ஆவி அவனுக்கு வலிப்பு உண்டாக்க அவன் தரையில் விழுந்து புரண்டான். வாயில் நுரை தள்ளியது. அவர் அவனுடைய தந்தையை பார்த்து, இது இவனுக்கு வந்து எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவர், குழந்தை பருவத்தில் இருந்து இது இருந்து வருகிறது. இவனை ஒழித்துவிட தீயிலும் தண்ணீரிலும் பலமுறை அந்த ஆவி இவனை தள்ளியதுண்டு. உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யும் என்றார். இயேசு அவரை நோக்கி, இயலுமானாலா? நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்றார். உடனே அச்சிறுவனின் தந்தை, நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மையை நீக்க உதவும் என்று கதறினார். அப்போது மக்கள் கூட்டம் தம்மிடம் ஓடி வருவதை இயேசு கண்டு அந்த தீய ஆவியை அதட்டி, ஊமை செவிட்டு ஆவியே, உனக்கு கட்டளையிடுகிறேன், இவனை விட்டு போ, இனி இவனுள் நுழையாதே என்றார்.
அது அலறி அவனுக்கு மிகுந்த வலிப்பு உண்டாக்கி வெளியேறியது. அச்சிறுவன் செத்தவன் போலானான். ஆகவே அவர்களுள் பலர் அவன் இறந்து விட்டான் என்றனர். இயேசு அவன் கையை பிடித்து தூக்கிவிட்டார். அவனும் எழுந்தான். அவர் வீட்டில் நுழைந்ததும் அவருடைய சீடர் அவரிடம் தனிமையாக வந்து, அதை ஏன் எங்களால் ஓட்ட இயலவில்லை என்று கேட்டனர். அதற்கு அவர், இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது என்றார். சிந்தனை. ஆன்மீக வாழ்விலே வளர்ந்து செல்பவர்களுக்கு ஒரு முக்கிய பாடத்தை இயேசு பேயோட்டுகின்ற இன்றைய நிகழ்வில் இருந்து கற்றுக்கொள்ள முடிகிறது. பேய் பிடித்தவரிடம் இருந்து பேயை ஓட்டுவதற்காக இயேசு இரண்டு கட்டளைகளை கொடுக்கின்றார். ஒன்று, ஊமை செவிட்டு ஆவியே உனக்கு கட்டளையிடுகிறேன், இவனை விட்டு போ. இரண்டு, இனி இவனுள் நுழையாதே என்பவையாகும். இந்த கட்டளைகளின் ஊடாக இயேசு பேயின் பிடியில் இருந்த பையனை விடுவித்ததோடு அவனது வாழ்வையும் மாற்றி அமைக்கிறார். ஆயினும் துரத்தப்பட்ட அந்த பேய் மீண்டும் அந்த பையனில் வந்து குடியிருக்குமானால் இயேசு பேயை ஓட்டியது தோல்வியில் முடிந்துவிடும் ஒன்றாக இருந்திருக்கும். எனவேதான் இயேசு ஓட்டப்பட்ட அந்த பேய் திரும்பவும் ஒருபோதும் அந்த பையனுள் நுழையாதவாறு இனி இவனுள் நுழையாதே என்று இரண்டாவது கட்டளையை கொடுக்கின்றார். இயேசுவின் இந்த செயலானது எங்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கின்றது. தீமையை வெற்றி கொண்டால் மட்டும் போதாது, திரும்பவும் அந்த தீமைக்குள்ளே விழாதபடி காத்து கொள்வதும் முக்கியமாகும். தீய சக்திகள் மீண்டும் மீண்டும் எம்மை பாவத்தில் விழச் செய்யக்கூடிய சோதனைகளை தொடர்ச்சியாக தந்து கொண்டே இருக்கும். ஆயினும் நாம் அது பற்றி தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவர் தீய ஆவியின் பிடியில் இருந்து அல்லது பெரும் பாவத்தில் இருந்து விடுதலை பெற்று வந்தாரானால் பின்னர் அவர் தன் நிலையில் தளர்வடைந்து மீண்டும் அந்த பாவத்தில் விழுந்து விடுவார். எனவே பாவத்தில் இருந்தும் சோதனைகளில் இருந்தும் நாம் ஒரு முறை விடுதலை பெற்றால் அதன் பின்பு எப்போதும் நாம் மீண்டும் மீண்டும் விழாதபடி விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அருளினதும் தூய்மையினதும் பாதையில் நாம் தொடர்ந்து பயணிப்பதென்றால் தொடர்ச்சியான இடைவிடாத விழிப்பு மிக மிக அவசியமாகும்.
அப்படி நாங்கள் ஏதாவது பாவத்தில் இருந்து விடுதலை பெற்று மீண்டும் அத்தகைய பாவத்தில் விழுந்திருக்கும் சந்தர்ப்பங்களை நினைத்து கொள்வோம். மீண்டும் நாம் விழுவதற்கு காரணமாக இருந்தது எது? எந்த சந்தர்ப்பத்திலே நாம் வீழ்ந்தோம்? தொடர்ச்சியாக விழிப்புடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை இன்று உணர்ந்து கொள்வோம். செபம். ஆண்டவரே, உம்மை நோக்கியே நாங்கள் எப்போதும் வந்து கொண்டிருக்கவும், வழியில் தளர்வடைந்து பாவத்தில் விழாதபடி இருக்கவும், விழிப்பாயிருக்கவும் அருள்தாரும். ஆமென்.